அப்படின்னாலே கிரீன் கலர், பச்சை கலர், கலரை உடையவர். ஆர்கிடெக்சர் எப்பயுமே அழகான ஒரு ஆர்கிடெக்சர் மைண்டை கொண்டவர்கள், அஸ்ட்ராலஜி திறமை உள்ளவர்கள், ஸ்கல்ப்சர் திறமை உள்ளவர்கள், அதிகமாக பில்கிரிமேஜ் போகக்கூடியவர்கள், அதிகமாக அதாவது மாமா, புதன்னா மாமா, மகாவிஷ்ணு, ஞானம், கணக்கு, மேத்தமேட்டிக்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது, தூதுவன், ரொம்ப எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உள்ளவன், வாக்கு சாதுரியம் உள்ளவன், கதை, சங்கீதம், நாட்டியம், நாடகம் இதற்கெல்லாம் காரணமாகவும் எழுதுவதற்கும் டைரக்ஷன் பண்ணுவதற்கும் திறமை உள்ளவன். இதெல்லாம் புதனுக்குரிய கலை, காவியம், உபகலைகள், உபாசனை, யுக்தி, இதெல்லாம் புதனுக்குரிய சாமர்த்தியங்கள், புதனுக்குரியது. அதே மாதிரி நாட்டியம், நாடகம், அதெல்லாம் பேசக்கூடியவர்கள், புத்திசாலித்தனமாக பேசக்கூடியது, ஞானம் இருக்கு, இன்டலெக்ட் இருக்கு, இப்படியெல்லாம் வித்தியாசமா இருக்கு. இன்டென்ட் இருக்கு, ஞானம் வேற, இன்டலெக்ட் வேற, இன்டென்ட் வேற. அதே மாதிரி சில சந்தர்ப்பங்களில் புதன் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒண்ணும் இல்லை சார், நம்முடைய லக்னாதிபதி நல்லா இருக்கணும். மேஷம், செவ்வாய் நம்ம கிட்ட மேஷத்துல இருக்கக்கூடாது, மற்ற இடத்துல நல்ல இடத்துல இருக்கணும். அது ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு, நம்ம என்னுடைய இது ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லா தெரியும்.